பள்ளி அளவில் நடைபெற்ற போட்டிகள். பள்ளி அளவில் கைவினை போட்டி, பேச்சு போட்டி, புத்தகம் வாசித்தல் போட்டி, கையெழுத்து போட்டி, ஸ்பெல் பீ, வண்ணம் தீட்டுதல் போட்டி, ஓவியப் போட்டிகள் நடைபெற்றன. அதில் கையெழுத்து போட்டியில் 224 மாணவர்களும், பேச்சு போட்டியில் 713 மாணவர்களும், புத்தகம் வாசித்தல் போட்டியில் 118 மாணவர்களும், தமிழ் கையெழுத்து போட்டியில் 319 மாணவர்களும், ஆங்கில கையெழுத்து போட்டியில் 468 மாணவர்களும், ஹிந்தி கையெழுத்து போட்டியில் 336 மாணவர்களும், வண்ணம் தீட்டுதல் போட்டியில் 285 மாணவர்களும், ஓவியப் போட்டியில் 841 மாணவர்களும் கலந்து கொண்டனர். கடும் போட்டிக்கிடையே வகுப்பு வாரியாக 10 வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டனர்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
Good morning to all.
என் பேர் ரேணுகா தேவி சுரேஷ்.
என் பேர் ஹேமலதா.
என்னுடைய பெயர் ஜான் அந்தோணிராஜ்.
பேர் வந்து சுதா.
என் பெரிய பையன் பேர் எஸ் வசந்த், சின்ன பையன் பேர் எஸ் சுஜன்.
பொண்ணு பேர் தன்ஷிகா, 8th standard. பையன் பேர் மோகித் சரண்.
மகனின் பெயர் JS Nitish Xavier.
என்னோட பையன் வந்து 4th standard படிக்கிறான். என் பையன் பேர் வந்து ரோஹித். ஸ்கூல்ல வந்து நிறைய வந்து காம்படிஷன்லாம் நடக்குது. ரைட்டிங் காம்படிஷன், எஸ்ஏ காம்படிஷன்,
கட்டுரை போட்டி, மாறுவேட போட்டி, ஆங்கில பேச்சு போட்டி,
ஹேண்ட் ரைட்டிங் போட்டி, ஓவிய போட்டி
கலந்துக்கிட்டு நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க.
பையன் வந்தாலும் ஒரு காம்படிஷன்ல வின் பண்ணிடுவான்.
இந்த போட்டியில கலந்துக்கணும், அடுத்த போட்டியிலையும் கலந்துக்கணுமா, அடுத்ததுலயும் நான் ஜெயிப்பேம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருக்கும்.
ஸ்கூல் காம்படிஷன் மட்டும் இல்லாமல் வெளியிலயும் நிறைய காம்படிஷன்ல போய் வின் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் மூலியமாவே நிறைய வின் பண்ணியிருக்காங்க.
அதற்கு காரணம் நாங்கள் பெற்றோர் அல்ல, பள்ளி நிர்வாகமும் இந்த பள்ளியில் பணிபுரியும் ஒவ்வொரு ஆசிரியரும் ஆகும் என்பதில் சிறிதும் கருத்து வேறுபாடு கிடையாது.
அதனால பிள்ளைங்க பயம் இல்லாம இருக்கிறாங்க. எங்க போனாலும் தைரியமா பேசுறாங்க. எல்லாத்தையும் நல்லா ஃபேஸ் பண்ற திறமை இப்பயில இருந்தே வருது பிள்ளைங்களுக்கு.
பசங்க வந்து செல்லு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த காம்படிஷன்ல வின் பண்ணதோ என்னவோ பையன் வந்து எப்பவுமே டிராயிங்ல தான் இருப்பான். அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
கோடை விடுமுறையில புக் ரீடிங் காம்படிஷன் ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுல வந்து கலந்துக்கிட்டு கோடை விடுமுறையை யூஸ்ஃபுல்லா அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
இங்கு என்னென்ன திறமைகளை எந்த மாணவரிடம் இருக்கிறது என்பதை தட்டி எழுப்புவது நம் பள்ளியின் ஆசிரியர்கள் என்பதில் நாம் உறுதியாக எண்ண வேண்டும்.
இதனால பிள்ளைங்க வந்து வீட்டில் வந்து புக்ஸ் நிறைய ரீட் பண்றாங்க.
பெருமையா இருக்கு எங்களுக்கு வந்து. ஸ்கூலுக்கு ரொம்ப thanks. பசங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அனைத்து குழந்தைகளையும் தன் குழந்தையாக பாவித்து அரவணைத்து அவர்களுடைய கல்வி திறமையை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதில் பெருமகிழ்ச்சி கொண்டு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.
Thank you.
ரொம்ப நன்றி.